Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸுங்க. டேபிள் சேரீ கலெக்ஷன்ஸில் கொஞ்சம் புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்துருந்ததுங்க. ஸோ இதெல்லாம் வந்து சஃபில் கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். வீடியோக்குள்ளார உங்களுக்கு என்ன மெட்டீரியல் வேணுமோ அதில் கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ வீடியோவில் போயிட்டு இருக்கிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலிமா உங்களுடைய ஆர்டர் ப்ளேஸ்மெண்ட் பண்ணலாங்க. ஸோ இதோட நான் வந்து Basket சாரியும் காமிச்சிருக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு Basket சாரியும் பார்த்து. ஸோ சூப்பராக இருந்தது Basket sarees எல்லாமே. அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ இது வந்து லினனில் சூப்பரான ஒரு காட்டனுங்க. நல்லா வால்யூமைஸ் காட்டன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க. ரேட் வைஸில் தௌசண்ட் சம்திங் வருது. எல்லாமே சஃபுல்லாக தான் இருக்குது இந்த வீடியோக்குள்ளார. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்கலாங்க. இதெல்லாம் சாஃப்ட் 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 அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க. அந்த சாஃப்டில் ஒரு சாஃப்ட் காட்டனுங்க, நல்லாயிருக்கும். காட்டனுங்கிறத விட ரா அந்த மாதிரி எல்லாம் வருது இல்லைங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நைன் சிக்ஸ்டி த்ரீ ருபீஸ்க்கு. இப்போ இந்த ரெண்டுமே சூப்பராக இருந்தது இல்லைங்க. கலர் ஆகட்டும், அதில் வர அந்த சிக்கு க எம்ப்ராய்டரி ஆகட்டும், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருந்ததுங்க. ஸோ இப்போ கிறிஸ்மஸ் பக்கத்தால் வர்றதுனால உங்களுக்கு தோதாக இருக்கும். ரேண்டமாக அப்படியே பாருங்கள். ஸோ இந்த கலெக்ஷன் எப்போவுமே நம்மளுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு சூப்பரான கலெக்ஷன் அப்படின்னு சொல்லாங்க. எப்போவுமே அவைலபிலிட்டி இருக்கிறதுங்க. முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறது தான் இந்த சாரீங்க. கிஃப்ட் சாரீஸுங்க. இப்போ ஃபங்க்ஷன் சீசன் ஆகட்டும், அதனால் சரி அது கொஞ்சம் நம்ம காமிச்சிடலான்னு தான் காமிச்சிட்டு இருக்கிறேன்.
Basket சாரீஸ்ன்ட்டு எடுத்துட்டிங்கனாவே உங்களுக்கு பட்ஜெட் ரேஞ்சு தாங்க. பாருங்கள், டிஸ்கவுண்ட் சாரீஸும் கூட இதுக்குள்ளே இருக்குது. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அஹ், இந்த கலெக்ஷன் வந்து உண்மையிலுமே வந்து ஒரு பத்து சாரீ எடுக்கும்போது ஒரு சாரீ இந்த பேஸ்கெட்குள்ளார எடுக்கத்தான் செய்வாங்க. ஏன்னா பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கும், டிஸ்கவுண்ட்டும் போட்டிருப்பாங்க. ஸோ சிங்கிள் பீசஸ் கலெக்ஷன்ஸ்லேயும் இருக்கும். அதனாலங்க ஃபோர் டபுள் நைன் தான் வருது. இப்போ பார்த்த வரைக்கும் ஒரு ரெண்டு மூணுன்னா ஃபோர் டபுள் நைன் தாங்க. இப்போ நம்ம இந்த Black colour metal colour பார்த்துட்டு இருக்கிறோம்ல, ரேர் கலர் கலெக்ஷன்ஸோடதுங்க. ரேர் அதுனா உங்களுக்கு இதில் கலர்ஸு காம்பினேஷன்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்க. பக்கத்தாலேயே கீழே Black colour. So அந்த லோகோ வந்து மெட்டாலிக் ஃபினிஷிங் லோகோ அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. கலர் வேணுமா க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, கலர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
விசிறி மடிப்பு சாரீஸ் இல்லைங்க. விசிறி மடிப்பு சாரீஸில் டோலா அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. எப்பவுமே இது வந்து நம்மளுக்கு வந்து தொட்டியில் இழுக்காமல் இருக்காதுங்க. பேஸ்கெட்டில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. Basket saree கலெக்ஷன்ஸில் இன்னி வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம போஸ்ட் பண்ணலாம். இனி ஃபங்க்ஷன் சீசனுங்கிறனால இன்னும் என்ன என்ன வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குதோ அது எல்லாமே நம்ம சேனல்லேருந்து. Thank you friends, thank you for வாட்சிங்.